ஹாய் கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கத்தியவாரியில் ஆண் குதிரைங்க. இது ஆண் குதிரை சொல்கிறத ஆண் குட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வயசு வந்து மூணு வயசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, சாது குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து ஒரு கை குதிரை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓனரை மட்டும் தான் வந்து சேர்க்குது. புது ஆளுங்க வந்தால் கொஞ்சம் லைட்டாக மெரட்டும், பயந்தோன்னா அது பயம் காட்டும் அப்படின்னு மோஸ்ட்லி வந்து எல்லா ஆண் குதிரைக்கிட்ட இருக்கிற ஒரு இயல்பான ஒரு கேரக்டருங்க. ஸோ அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. கலர் வந்து கருப்பு சட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, கருப்பு அப்ளக் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது. ஹைட்டு வந்து அறுபது இன்ச்சு ஹைட் இருக்குதுன்னு சொன்னாங்க. Sixty inches height. Age வந்து த்ரீ இயர்ஸுங்க. கிட்டத்தட்ட three to three point five இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணுலேருந்து மூன்றரை வருஷம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. குதிரை ரைடிங்லலாம் வந்து ரொம்ப நல்லா பக்காவாக போகுது. வண்டி பழக்கம் இல்லை. அதே மாதிரி இந்த குதிரைக்கு வந்து துருஸ் வந்து சொல்லி கொடுத்துனுக்குறாங்க. ஸோ துருஸ்லேயும் வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது பழகிறதுக்கு நீங்கள் பழக்கம் பண்ணிங்கன்னா துருசும் வந்து ரொம்ப நல்லா பிரமாதமாக போகும். இல்லை நீங்கள் வந்து நார்மல் சவாரிக்காகவே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த குதிரைக்கு வந்து அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த குதிரைக்கு பாருங்கள், நல்லா வந்து பேட்டர்னும் நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியுது குதிரை. இந்த குதிரைக்கு வந்து சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த குதிரையோட விலை அவங்க சொல்கிறது வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. One lakh forty thousand negotiable பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓனருடைய contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரை நீங்கள் அங்கே போயிட்டு ஓட்டி பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் குதிரை எப்படி வந்து ரைடிங்கெல்லாம் போகுது, என்ன எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ குதிரை வந்து நல்லா அஃபெக்ஷனோட குதிரைங்க. நாங்கள் பயந்தால் தான் வந்து ஆண் குதிரை மோஸ்ட்லி பயம் காட்டும். அது வரைக்கும் அது ஒன்றும் பண்ணாது. சில குதிரை அந்த மாதிரி பண்ணும். அந்த மாதிரி இருந்தால் ஓப்பனாக நாங்கள் சொல்லிவிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் உங்கள் குதிரை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நேரில் போய் பார்த்தா தான் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இல்லை நீங்கள் ஃபோன்லேயே டீல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். பட் வந்து நேரில் போய் பார்க்குறது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குதிரை எப்படி இருக்குது, உங்கள் கைக்கு எப்படி வருது, உங்ககிட்ட ஹேண்டில் பண்ண முடியுதா, உங்களால் குதிரை மேலே ஏறி உட்காந்து ரைட் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே உட்காந்து ஓட்டு பார்த்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரிய வருங்க. ஸோ வந்து நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.